ஒரு அழகான காட்டு பகுதியில ஒரு முயல், மான், அணில், குருவி எல்லாம் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவங்க நாலு பேரும் அந்த காட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க.
Butterfly, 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 where are you going? Where are you going? Dandanaka dancing, Dandanaka dancing.
ஏய் குள்ள பையா, என்ன உனக்கு ஆட்டம்? எந்த நேரமும் ஆட்டம் பாட்டம்னு ஒழுங்கா ஒரு பக்கம் உட்கார மாட்டியாடா?
நீ கூட தான் எந்த நேரமும் ஏதாவது தின்னுக்கிட்டே இருக்க. நான் ஏதாவது உன்னை கேக்குறேனா நீ மட்டும் ஏன் தலைவா என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க.
ஹேய், இருங்க இருங்க, எதுக்கு இப்ப சண்டை போடுறீங்க? நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸ்டா.
அது இல்லடி குக்கு, சும்மா ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு பாட்டு, அத பாடுன, அது ஒரு தப்பாடி? அதுக்கு போய் இந்த சுப்பு என்ன திட்டுறான் பாரு.
என்னப்பா இங்க ஒரே சத்தம்? காட்டு ஃபுல்லா உங்க சத்தமா தான் இருக்கு.
அது ஒண்ணும் இல்ல புட்டியனே, அதை விடுங்க.
நம்ம காட்டுக்குள்ள ஒரு நரி வந்திருக்கான். அது ரொம்ப திமிரு பிடிச்ச நரியாம். அதுகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதை சொல்லலாம் தான்ப்பா வந்தேன்.
ஆமா ஆமா, நேத்து கூட அது என்ன துரத்திக்கிட்டு வந்துருச்சு, நான் ஓடி வந்துட்டேன்.
எல்லாம் அங்க பாருங்களேன், அந்த நரிக்கு 100 ஆயுசுடா. இப்பதானே நம்ம அத பத்தி பேசிட்டு இருக்கோம். அங்க பாரு எப்படி வருதுன்னு.
அட அறிவு கட்ட அப்பு, இப்பதானே அத பத்தி அது எவ்வளவு டேஞ்சரான ஆளுன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு 100 ஆயுசா? அப்புறம் நமக்கு ஆயுசு இல்லாம போயிடும்டா. ஓடுடா கைப்புள்ள, ஓடு.
ஐயோ, எல்லாம் ஓடி போய் மறைஞ்சிருச்சுங்க. நம்ம எங்க போய் மறையிறது? ஐயோ, கிட்டன வந்துருச்சே, ஓடு ஓடு ஓடு.
இப்போதான் எல்லாரையும் பார்த்தேன், அதுக்குள்ள எல்லாம் ஓடி போயிடுச்சிங்களா? இருங்கடா இருங்க, எல்லாரும் என் கையில ஒரு நாள் மாட்டாமையா போயிடுவீங்க.
போடா போயிடுச்சு. இதுகிட்ட ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைக்க வேண்டியிருக்கு. என்ன பொழப்புடா இது சாமி. இதுக்கு ஒரு நாள் பாடம் கற்பிச்சே ஆகணும்.
எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நம்ம யானை அண்ணன் கிட்ட போய் நம்ம ஒரு உதவி கேட்போமா? இத மாதிரி சொல்லி.
யானை என்ன, யானை என்ன, இந்த காட்டுல ஒரு நரி புதுசா வந்திருக்கு. அது எங்களை சாகடிக்க வந்துட்டு இருக்கு. எங்களை அந்த நரி கிட்ட இருந்து காப்பாத்துங்க அண்ணே.
சரி, என்ன நம்பி வந்துட்டீங்க, நான் உங்களை காப்பாத்துறேன்.
அப்பாடா, இனிமே இந்த காட்டுல நம்ம ஃப்ரீயா ஜாலியா சுத்தி வரலாம்.